வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன், பிரபஞ்ச சக்தி. நாம் ஆன்ம உலகின் விதிகள், the laws of spirit world அப்படிங்கிற அந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கம், அதனுடைய கருத்துருவை தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பிஸ்பி மற்றும் ரத் ரத்து வந்து என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்தொம்போது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இது எழுதப்பட்டதாக இருக்குது. உங்களுடைய ஆழ்மனத்தினால் வந்து செயலிழந்து போக முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது ஆவிகளாக இருக்கக்கூடிய நாங்கள் வினோதமான பல கதைகளையெல்லாம் நாங்கள் கேள்விப்படுறோம். அப்படிப்பட்ட கதைகளை நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். ஆனால் என்ன அப்படின்னா அதுக்கு பல புத்தகங்கள் தேவைப்படும். அதனால் உங்களுக்கு உலகில் எப்படிப்பட்ட மக்கள் வாழ்கின்றார்கள் அப்படிங்கிறத எடுத்து வைக்கிற மாதிரி ஒரு சில கதைகளை மட்டும் நாங்கள் தேர்ந்தெடுத்து இங்கே வந்து அந்த மக்களால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும், தீய திட்டங்களுக்கு நீங்கள் துணை போகாமல் இருப்பதற்கும் எச்சரிக்கையாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத குறித்து நாங்கள் ஒரு சில தகவல்களை மட்டும் நாங்கள் உங்களோட இங்கே இந்த புத்தகத்தின் வழியாக பகிர்ந்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எப்பயுமே பூமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லார் மீதும் கண்மூடித்தனமான நம்பிக்கையை வைக்காதீங்க. ஏன்னா சில கதைகளை நீங்கள் கே கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். வெளி தோற்றத்திற்கு நல்லவராகவும் ஆனால் உள்ளூரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோசமானவராகவும் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ நீங்கள் நினைக்கலாம், என்ன தான் வந்து நம்மளால் வந்து கடவுளை ஏமாற்றிடலாம் இது மாதிரிலாம் நடந்தா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் ஒருபோதும் வந்து கடவுளை நம்மளால் வந்து ஏமாற்ற முடியாது. ஏன்னா அவர் எப்பயுமே வந்து சரியான நியாய தீர்ப்பை தான் அவர் வழங்குவார். அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம பலரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தீய வழிகளை பின்பற்றுறாங்க. ஒரு ஆன்மாவினுடைய மனசாட்சியையும் அவர் வந்து தடுத்து நிறுத்துறதில்ல அப்படின்னு நம்ம கேட்குறது உண்டு. உண்மையிலேயே நான் அப்பாவிகள் எல்லோரும் நம்ப வைத்து விட்டு நம்மளை வந்து நான் அப்பாவிகள் மாதிரி நம்ப வைத்துட்டு ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக கொடுமையான தீய காரியங்களையெல்லாம் பலரும் செய்கிறாங்க. அந்த மாதிரி மனிதர்களையும் நம்ம பார்க்குறோம். அவங்களுடைய மனசாட்சியெல்லாம் அவங்களுக்கு உறுத்துறதே கிடையாது. இந்த மாதிரியெல்லாம் நடந்தால் கூட அவங்க வந்து அதெல்லாம் ஒரு அது எப்படி இருக்கும், ஆழ் மனசு அப்படின்னு அழைக்கப்படுகின்ற உங்களுடைய மனசாட்சியை குறித்து நீங்கள் எதுவுமே தெரியாத குழந்தைகளாக இருக்கிறப்ப அது வந்து உங்களை தாராளமாக வழி நடத்திட்டுருக்கும். அப்போ ஒரு ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறையான தாக்கங்களாலையும் மோசமான நடவடிக்கைகளினாலையும் நீங்கள் வந்து அது மாதிரிலாம் ஈடுபடுறப்ப அதே நேரத்தில் ஒரு தீயவர்கள் உங்களை வழி நடத்துகிறப்பையும் அது என்ன ஆகுது, ஆழ் மனசு அப்படின்னா ரொம்ப கடினமாயிடுது. ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு மேலே அது வந்து தன்னை வந்து அமைதிப்படுத்திட்டு அது ஆழ்ந்த உறக்கத்திற்கு முற்றிலுமாக போய் செயலிழந்து விடுது. அப்போ மோசமான காரியங்களை செய்கிறதுக்கு ஆழ்மனத்தால் உங்களை அனுமதிக்கவே அது எப்பயுமே பண்ணாது. ஆனால் அது வந்து நீங்கள் அனுமதியும் வழங்காது. உங்களுடைய வெளி மனம் அல்லது இந்த ஸ்தூல மனம் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து இந்த ஆழ்மனதை பின்பற்றி சொல்கிறதுக்கோ அல்லது அது சொல்கிறத கேட்குறதுக்கோ அது என்றைக்குமே உங்களை அனுமதிச்சதில்லை. அப்போ நீங்கள் வந்து தீய காரியங்களில் ஈடுபடுறீங்க அப்படின்னா இது ஆழ்மனதால் எப்பயுமே பொறுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால என்ன பண்ணுதுன்னா அது உங்களுடைய தூக்க நிலைக்கு போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் ஒரு உயர்ந்த தளத்தில், அதாவது ஆறு அல்லது ஏழில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தவறு இழைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆழ்மனம் ஒருபோதும் உங்களை அதுக்கு அனுமதிக்காது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டின உடனேயே அது உங்களுக்கு தெரி தெரிவித்துடும், இது மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு. நீங்கள் அதன் குரலுக்கு செவி சாய்க்கலை அப்படின்னா, அதாவது உங்களை மேம்படுத்திக்கலை அப்படின்னா, நீங்கள் திரும்ப ஆவி உலகத்திற்கு செல்வதற்கு உங்களுக்கு அனுமதி வழங்குறபடி கடவுள்கிட்ட அது கேட்க ஆரம்பிச்சிடும், முறையிட ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து ஏழாவது தலங்களில் இருக்கிற ஆன்மாக்கள் கீழ்மட்ட மூன்று நிலைகளுக்கு எப்பயுமே ஒருபோதும் தங்களை வந்து என்ன பண்ணுறது இல்லைன்னா அந்த ஒன்று ரெண்டு மூன்று தலங்களுக்கு அளவுக்கு தங்களை வந்து தாழ்த்தி கொள்வதே கிடையாது. அதுமாரி ஒரு குறிப்பிட்ட வரம்பு வரையும் தான் அவர்களால் தவறு இழைக்க முடியும் அப்படின்னும் அதற்கு மேலே பண்ணவே முடியாது. அதாவது ஆறாவது ஏழாவது தலங்களில் இருக்கின்ற ஆன்மாக்கள் அவர்களுடைய ஆழ்மனங்கள் ரொம்ப துடிப்பாக இருக்கின்றது. அவர்கள் வந்து நான்காவது ஐந்தாவது தலங்களை விட குறைவான தலங்களுக்கு எப்பயுமே அவங்க வந்து தாழ்ந்து போகவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை ஆறாவது ஏழாவது தலங்களில் பிறந்திருந்த ஆன்மாக்களாக இருந்தால் இங்கே பூமியில் பிறப்பெடுக்கும்பொழுது அவங்க வந்து ரொம்ப மோசமானலாம் எப்பயுமே பின்பற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாவது தளத்தில் பிறக்கின்ற ஒரு ஆன்மா நாலாவது தளத்திற்கு தான் போக முடியும். அதே போல் ஏழாவது தளத்தில் சேர்ந்த ஒரு ஆன்மா இருக்குது அப்படின்னா அதால் ஐந்தாவது தளம் வரைக்கும் தான் தாழ்ந்து போக முடியும். ஐந்தாவது தளத்திலும் அதற்கு கீழே உள்ள தளங்களிலும் பிறக்கின்ற ஆன்மாக்கள் அது மிகவும் ஆபத்தானது. புவியில் ஒரே ஒரு முறை மட்டும்தான் வாழ்ந்து முடிந்த கையோடு நேராக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முதல் தளத்திற்கே தாழ்ந்து விடக்கூடும். அந்த அளவுக்கு மோசமாக போகிறதுக்கான வாய்ப்பு ஐந்தாவது தளத்திலேருந்து பிறக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே உங்களுடைய ஆழ்மனத்துக்கு வந்து குரலுக்கு நீங்கள் செவி சாய்க்கலை அப்படின்னா, அப்படியே இருந்தீங்க அப்படின்னா ஆழ்மனம் தூங்க அனுமதிச்சு அது வந்து பேராபத்தை அமைஞ்சிடுது. அப்போ முதல்ல நம்ம தவறு செய்வதிலேருந்து நம்மளை தடுத்து நிறுத்துறதுக்கு ஆழ்மனசு கடுமையான முயற்சி பண்ணும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அது என்ன பண்ணுன்னா உங்களுடைய நடவடிக்கை மேலே வெறுப்பு கொண்டு உங்களுடைய தீய வாழ்க்கை முடிகிற வரைக்கும் நாம் அமைதி காப்போம் அப்படின்னு சொல்லி பேசாமல் இருந்துடும். யாராவது தவறு செய்கிறப்ப மனசாட்சி ஒன்று இருக்குதா இல்லையா அப்படின்னு நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஆழ்மனது அவங்களுக்கு உறங்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். ஐந்தாவது தளத்திலும் அதற்கு கீழே உள்ள தளத்திலும் இருப்பவர்கள் இந்த பிரச்சனை இருக்குது. அது பல நூறு ஆண்டுகளுக்கு உங்கள் வாழ்க்கையை சீரழிக்க சீரழிக்கக்கூடிய வேலையை பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருபோதும் நீங்கள் மனசாட்சிக்கு எதிராக செயல்படாமல் இருப்ப இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது தான் இல்லையா? ஆனால் இந்த மூன்று முறை அப்படி செயல்பட்டீங்க, இரண்டு அல்லது மூன்று முறை செயல்பட்டீங்க அப்படின்னா அதில் ஒன்றும் பெருசாக தவறு இல்லை அப்படின்னு நாம் நினைக்கலாம். ஆனால் இந்த இரண்டு மூன்று முறை அப்படிங்கிறத என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறு அல்லது எட்டு முறை வரை நடக்கிறதுக்கு உங்களுக்கு வழிவகுத்துடும். அப்போ அது மாதிரி போய் நீங்கள் கீழ்மட்ட தளங்களுக்கு போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மேலே கொண்டு வர்றதுக்கு இந்த விஷயங்களெல்லாம் புரிந் புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் அதை கேட்கவே முடியும். அப்போ நம்மளுடைய ஆழ்மனம் செயலிழந்து இருந்து நீங்கள் தவறான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா எது தவறான செயல் எது சரியான செயல் அப்படிங்கிறத அடையாளம் கொள்ளக்கூடிய அளவுக்கு நாம் கொஞ்சம் அறிவானவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை நான் அந்த பாதையை வந்து பின்பற்றி செல்வதை உடனே நீங்கள் நிறுத்துங்க. உறங்கிட்டு இருக்கிற ஆழ்மனசை தியானத்தின் மூலமாக விழிப்பூட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி தியானத்தின் மூலமாக நாம் விழிப்பூட்டுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தினமும் செய்ய வேண்டிய விஷயம் சூரிய உதயத்திற்கு முன்னாடியும் அஸ்தமனத்திற்கு இடைப்பட்ட நேரத்தில் மட்டும்தான் இதை செய்யணும். கடவுள்கிட்ட ரெண்டு நிமிடம் பிரார்த்தனை பண்ணுங்கள். அதாவது என்ன சொல்லுங்கள் அப்படின்னா, செயலிழந்து உறங்கிக் கொண்டிருக்கின்ற உங்களுடைய ஆழ்மனதை விழிப்பூட்டணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. அதேமாரி அன்புள்ள இறைவா, என்னை உன்னுடைய நல்வழியில் நீ நடத்து, நான் சரியான விஷயங்களை எனக்கு செய்ய உதவு, என்னிடம் இருக்கின்ற தவறான விருப்பங்களையும் மோசமான உணர்வுகளையும் நான் களைவதற்கு எனக்கு உதவி செய்வாயாக, எனக்கு உன் ஞானத்தை கொடு, உன்னுடைய ஒளிமயமான பாதையை எனக்கு காட்டு, நான் ஒருபோதும் தவறு செய்யாதபடி என்னை பார்த்து கொள்வதற்கு என் ஆழ்மனதிற்கு விழிப்பூட்டு இறைவா, தயவு செய்து எனக்கு உதவு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் மனதை முற்றிலும் காலியாக வச்சுக்கோங்க. எந்த விதமான எண்ணமும் உங்கள் மனசில் நுழையாத அளவுக்கு ஒரு நிமிடம் அது மாதிரி இருந்துட்டு நீங்கள் ஒரு நிமிடத்திற்கு மேலே அது மாதிரி இருந்தீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா எதிர்மறையான ஆவி இது வந்து உங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடும். அதனால் உங்களுக்கு பெரிதும் நன்மை பயக்கும். நீங்கள் இந்த தியானம் செஞ்ச உடனேயே கடவுளுக்கு நன்றி கூறிட்டு அன்றைய வேலையை செய்ய தொடங்கிடுங்க. உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பெரிய பேருதவியாக இருக்கும் அப்படிங்கிறத உண்மையிலே நீங்கள் நம்பலாம். அதேமாதிரி ஏராளமான பணத்தையும் வெற்றியையும் கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்கும். நீங்கள் அமைதியாகவும் ஆசுவாசமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கு இது உங்களுக்கு உதவும் அப்படின்னு சொல்லி அந்த விஸ்பியும் ரத்துவும் முடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் இதில் என்ன தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்போ செஞ்சிகிட்டு இருக்க செயல்களை வச்சு நம்மளுடைய ஆழ்மனம் செயல்படுதா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஏழாவது தளத்திலேருந்து பிறந்த ஆன்மாவா, ஆறாவது தளத்திலே இருந்து இங்கே பிறந்திருக்கிற ஆன்மாவா, அல்லது ஐந்தாவது தளத்திலிருந்து பிறந்த ஆன்மாவா அப்படிங்கிறத உங்களாலேயே தெரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய செயல்கள் ரொம்ப மோசமாக இருந்தது அப்படின்னா நம்ம ஐந்தாவது தளத்திலிருந்து பிறந்திருக்கிறோம். அப்போ நாம் என்ன பண்ண வேண்டியிருக்கோம், ரொம்ப சரியாக வாழ்ந்தோம் அப்படின்னா நம்மளால் ஆறாவது தளத்திற்கு உயர்ந்து போக முடியும். ஒருவேளை நம்ம ஏழுலேருந்து இங்கே பிறந்து இங்கே கொஞ்சம் சரியாக நடந்துக்கல அப்படின்னா நம்ம கீழே இறங்கி போகிறதுனா ஐந்து அல்லது ஆறுக்கு தான் போவோம். ஒன்று ரெண்டு மூணுக்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் ஐந்தாவது தளத்திலேயோ அல்லது நான்காவது தளத்திலேயோ இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆன்மாக்கள் அங்கே இருந்திருந்து அவங்க இப்போ இங்கே பிறப்பெடுத்திருந்து சரியான வழிகளில் நம்ம பயணிக்கலை அப்படின்னா நம்ம ஒன்று ரெண்டு மூணு தளங்களுக்கு போகிறதுக்கான பேராபத்து இருக்குது அப்படின்றத நமக்கு உணர்த்தியிருக்கிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இதை நம்ம கவனமாக நம்ம இனி வரும் காலங்கள்லையாவது நல்ல வழிகளை பின்பற்றவும் நல்ல விடயங்களை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கவும் இதன் மூலம் உறுதியேற்று நம்ம நடந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை மிக அற்புதமாக மாறும். நன்றி.